قل هو الله أحد، الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد.
الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. وقال أيضا: ربي اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي زدني علما وارزقني فهما وتفهيما. அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய கட்டளைக்கு இணங்க நம்முடைய வியாபாரத்தை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு அல்லாஹுவை நினைவு கூறுவதற்காக நாம் எல்லாம் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். நம்முடைய எண்ணங்களையும் செயல்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்று இவ்வுலகிலும் நிரப்பமான கூலியை தந்தருள் புரிவானாக என்ற பிரார்த்தனையுடன் எனக்கும் உங்களுக்குமான இந்த உபதேசத்தை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் ஏராளமான பல வகைகளான படைப்பினங்களை படைத்திருக்கின்றான்.
ஆடு மாடு ஒட்டகங்கள், கால்நடைகள், தாவரங்கள், பூச்சிகள், இது போன்ற அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏராளமான பல வகையான படைப்பினங்களை படைத்திருக்கின்றார். இதற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலகத்தில் இவ்வளவு லட்சக்கணக்கான படைப்பினங்களை படைக்கணும்? அல்லாஹ் சொல்றா, ஹுவல்லதி ஹலக்கலக்கும் மா ஃபில் அர்தி ஜமீஆ, பூமியில் உள்ள அனைத்தையும் எல்லா படைப்பினங்களையும் நாம் உங்களுக்காக படைத்திருக்கின்றோம். யாருக்காக? மனிதர்களாகிய நமக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பூமியில் உள்ள எல்லா படைப்பினங்களையும் படைத்திருக்கின்றான். அப்படிப்பட்ட நம்மை குறித்து சொல்லி காட்டுகின்றான், அஃப ஹசிபுத்தும் அஃப ஹசிபுத்தும் அன்னமா ஹலக்னாக்கும் அபஸா, நாம் உங்களை வீணாக படைத்திருக்கின்றோம் நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? அல்லாஹ் கேள்வியாக கேட்கிறான். எல்லாத்தையும் அல்லாஹ் நமக்காக படைத்தான். எல்லா படைப்பினங்களையும் அல்லாஹ் நமக்காக படைத்த அல்லாஹ் நம்மையும் வீணாக படைக்கிறார். அல்லாஹ் நம்ம எதுக்காக படைச்சான்? அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகின்றான், வமா ஹலக்துல் ஜின்ன வல் இன்ஸ இல்லா லியஅ்புதூன், நாம் மனிதர்களையும் ஜின்களையும் என்னை வணங்குவதற்காக அன்றி படைக்கவில்லை. அப்ப நாம் இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட பிரதானமான நோக்கம் எதற்காக? அல்லாஹ்வை மட்டும் வணங்குவதற்காக. வேற எந்த ஒரு நோக்கமும் கிடையாது. அல்லாஹ் நம்மை உலகத்தில் வாழ வைத்திருக்கின்றான் என்று சொன்னால், நம்மை படைத்திருக்கின்றான் என்று சொன்னால், அவனை மட்டும், அவனை இணை கற்பிக்காமல் அவனை மட்டும் வணங்குவதற்காகத்தான் அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். அந்த அடிப்படையில் தான் நாம் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது ஏராளமான வணக்க வழிபாடுகளை செய்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறாக நாம் செய்கின்ற வணக்க வழிபாடுகளை இமாம்கள் மூன்று வகைகளாக பிரிக்கின்றார்கள். முதல் வகை இபாதத்து பதனியா, உடலால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால் தொழுகை, அதே போன்று ஜிஹாது பண்ணுவது, இதுவெல்லாம் உடலால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். இரண்டாவது இபாதத்து கௌலியா, சொல்லால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். உதாரணமாக திக்ரு செய்வது, குர்ஆன் ஓதுவது, நன்மை ஏவி தீமை தடுப்பது, இதுவெல்லாம் சொல்லால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். மூன்றாவது இபாதத்து கல்வியா, உள்ளத்தால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள். உதாரணமாக அல்லாஹ்வை அஞ்சுவது. அன்பார்ந்தவர்களை சிந்திச்சு பாருங்க. முதல் சொன்ன இரண்டு வணக்க வழிபாடை பொறுத்த வரைக்கும், சொல்லால் செய்யக்கூடிய உடலால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடை பொறுத்த வரைக்கும் நாம் அந்த வணக்கத்தை செய்கின்ற பொழுது பிறர் அதை பார்க்க முடியும். உதாரணம் தொழுகிறோம்னு சொன்னால் பிறர் அதை என்ன செய்ய முடியும்? பார்க்க முடியும். அதே நாம் உள்ளத்தால் செய்யக்கூடிய வணக்க வழிபாடை பொறுத்த வரைக்கும், உதாரணமாக நாம் அல்லாஹ்வை அஞ்சுவோம் என்று சொன்னால் அது அல்லாஹ்க்கு மட்டும்தான் தெரியும். ஒரு அடியான் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அல்லாஹ் அஞ்சுறான்னு சொன்னால் அந்த அடியானுக்கும் அல்லாஹ்க்கு மட்டும் தெரியும். அப்ப அந்த உள்ளத்தால் செய்கிற வணக்க வழிபாடை பொறுத்த வரைக்கும் யாருக்குமே தெரியாது, அந்த அடியானுக்கும் அல்லாஹ்க்கு மட்டும் தெரியும். அவ்வாறாக நாம் இன்றைக்கு இந்த ஜும்மாவுடைய உரையில உள்ளத்தால் செய்யக்கூடிய ஒரு வணக்கத்தை குறித்து பார்க்க இருக்கின்றோம்.
அந்த வணக்கத்தை பொறுத்தவரையில அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அதை ஈமான்தாரிகளுடைய முஃமின்களுடைய பண்பாக சொல்லி காட்டுகின்றார். அதே போன்று நபிமார்கள் உலகத்தில் வாழ்கின்ற பொழுது அந்த வணக்கத்தை தங்களுடைய வாழ்க்கையில் அமைத்துக் கொண்டார்கள். இன்னும் சொல்ல போனால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் குர்ஆனில் ஏழு தடவை ஏழு தடவை இந்த பண்பை கடைபிடிங்கள் என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இறை நம்பிக்கையாக கட்டளை போடுகின்றார். என்ன பண்பு அது? என்ன வணக்கம் அது? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன். இறை நம்பிக்கையாளர்களே, முஃமின்களை அல்லாஹ்வை மாத்திரம் தவக்குல் செய்யுங்கள். தவக்குல் அன்பார்ந்தவர்களே, நாம் உலகத்தில் வாழ்கின்ற போது சொல்லுவோமா இல்லையா, நான் அல்லாஹ் தவக்குல் தவக்குல் செய்கிறேன், தவக்குல் பண்றேன். தவக்குல்னா என்ன? நாம் வெறுமனையா வார்த்தை சொல்லிட்டு போறோம். தவக்குல் என்ற வார்த்தையினுடைய வரைவிலக்கணம் என்ன? இமாம் இப்னு ரஜப் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்னு ரஜப் தன்னுடைய புத்தகத்துல தவக்குல் என்ப வார்த்தையான வரைவிலக்கணம் சிதுகு இஅ்திமாதில் கல்பி அலல்லாஹி தஆலா ஃபி இஸ்திஜ்லாபில் மஸாலிஹ் வ தஃஇல் மதார் ஃபி உமூரி துன்யா வல் ஆகிரா. அதாவது உலகம் மற்றும் மறுமை சார்ந்த விஷயங்கள்ல உலகம் மற்றும் மறுமை சார்ந்த விஷயங்கள்ல நன்மைகள் கிடைப்பதிலும் தீங்கு அகற்றுவதிலும் அல்லாஹ்வின் மீது உண்மையாக உள்ளத்தால் உறுதியாக சார்ந்திருத்தல். இப்ப நான் என்ன, இந்த உலகத்திலும் சரி மறுமையிலும் சரி எனக்கு என்ன செய்யணும், நல்லது நடக்கணும், என்னோட வியாபாரத்துல பரக்கத் நடக்கணும், எனக்கு குழ குழந்தைகள் நல்ல முறையில் வளரணும், எனக்கு நோய் நொடி வந்துடக்கூடாது என்பதாக நன்மைகள் கிடைப்பதிலும் தீங்குகள் வரக்கூடாது என்ற விஷயத்திலும் அல்லாஹ்வை மாத்திரம் உள்ளத்தால், வாயால் சொல்வது கிடையாது, சும்மா மொழிவது கிடையாது, உள்ளத்தால் உறுதியாக அல்லாஹ்வை சார்ந்திருக்கிறோமா இல்லையா, இதற்கு பேர் தான் தவக்குல் என்பது. அப்ப அன்பார்ந்தவர்களே, இதுதான் தவக்குலுடைய வரைவிலக்கணமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சரி, ஒரு நபர் உண்மையாக உறுதியாக உள்ளத்தால் உறுதி கொண்டார், இது மட்டும் போதுமா என்று பார்த்தால் கிடையாது. மாறாக ஒருவர் உள்ளத்தால் உறுதி கொண்ட பிறகு அதற்குண்டான காரணங்களை செய்ய வேண்டும், முயற்சி எடுக்க வேண்டும். வெறுமனையாக சொன்னால் மட்டும் போதாது, வெறுமனையாக உள்ளத்தால் நம்பினால் மட்டும் போதாது, உறுதி கொண்டால் மட்டும் போதாது, மாறாக அதற்கு தேவையான முயற்சி எடுக்க வேண்டும். பாருங்க, யமன் வாசிகள் வந்து ஹஜ்ஜுக்கு போகின்ற பொழுது எந்த ஒரு ஏற்பாடும் செய்ய மாட்டாங்க. யமன் வாசிகள் ஹஜ்ஜுக்கு போகும்போது எந்த ஒரு ஏற்பாடும் செய்யாமல் அப்படி வெறுமனையாக போவாங்க. கேட்டா நஹ்னு முத்தவக்கிலூன், நாங்கள் அல்லாஹ்வை நினைச்சிருக்கிறோம், சார்ந்து இருக்கிறோம், அது எங்களுக்கு போதுமான என்பதாக எந்த ஒரு ஏற்பாடும் செய்யாமல் யமன் வாசிகள் மக்காவிற்கு என்ன செய்வாங்க, ஹஜ்ஜு பண்ணுவதற்காக போவாங்க. அங்கு போன பிறகு தங்களுடைய தேவைகள் என்ன செய்வாங்க, மக்கள்கிட்ட போய் கேட்பாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வசனத்தை இறக்கினான், வதஸவ்வது, நீங்கள் கட்டுச்சாதனம் தயார்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபைன்ன கைர ஸாதி தக்வா, அந்த கட்டுச்சாதனத்திலே சிறந்தது தக்வா என்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அப்ப எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நமக்கு ஒரு விஷயம் தேவை என்று சொன்னால், நமக்கு ஒன்று நடக்க வேண்டும் என்று சொன்னால், நமக்கு ஒரு விஷயம் நடக்கக்கூடாது என்று சொன்னால், அதற்கு என்னென்ன முயற்சி பண்ணணுமோ, அதுக்கு என்னென்ன வேலைகளை செய்ய வேண்டுமோ அதை என்ன செஞ்சிடணும். நாம் செய்த பிறகு அல்லாஹ் மீது தவக்குல் வைப்பதன் பெயர் தான் உண்மையான தவக்குல். அன்பார்ந்தவர்களே, அந்த அடிப்படையில் தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் உலகத்தில் நமக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள்ல நமக்கு ஏதாவது ஒரு காரணம் வச்சிருப்பான். அந்த விஷயம் நட நடப்பதற்கு, அந்த விஷயம் நீங்குவதற்கு அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏதாவது ஒரு காரணத்தை வச்சிருப்பான். அந்த காரணம் நமது பார்வையில, மனிதர்களுடைய பார்வையில சர்வசாதாரணமாக இருக்கும். ஆனால் அந்த ஒரு சர்வசாதாரணமான ஒரு காரணம், அந்த சர்வசாதாரண ஒரு செயல் கடலையும் பிளக்கும், கடலையும் பிளக்கும். நாம் வரலாறு படிக்கின்றோமா இல்லையா? மூசா நபியுடைய வரலாறுல முன்னால் கடல், பின்னால் எதிரிகள். அல்லாஹ் என்ன சொல்றான்? அல்லாஹ் நினைச்சிருந்தா கடலை பிளந்திருக்கிறான். அல்லாஹ் நினைச்சிருந்தா எந்த ஒரு கட்டளையும் போடாமல், எந்த ஒரு சொல்லையும் சொல்லாமல் கடலை பிளந்திருக்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? ஃபௌஹைனா இலா மூசா, நாம் மூசாக்கு வஹி அனுப்பினோம். அனித்ரிப் பிஅஸாகல் பஹர், நீ நீ உன்னோட கைத்தடியை கொண்டு கடலை அடியும். ஃபன் ஃபலக, கடல் இரண்டாக பிளந்தது. கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, கடல் பிளப்பதற்கும் கடல் பிளப்பதற்கும் தடியால் அடிப்பதற்கு என்ன சம்மதங்க? இப்ப அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு இந்த உலகத்தில் ஒன்று நடப்பதற்கு, ஒரு விஷயம் நடப்பதற்கு நம் புறத்திலிருந்து என்ன செய்யணும்? ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். அதே போன்றுதான் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வரலாற்றை படிக்கின்ற பொழுது அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு என்ன செய்கிறான்? அற்புதமாக குழந்தையை என்ன செய்கிறான்? சுமக்க வைக்கின்றான். சுமக்க வைக்கின்ற பொழுது, அவர்கள் கர்ப்பிணியாக இருக்கின்ற பொழுது அல்லாஹ் நினைச்சிருந்தால் அவர் உணவு நினைச்சிருக்கலாம், கால் கீழே இருந்து போட்டிருக்கலாம். விடாரா இல்லையா? அல்லாஹ் முடியுமா இல்லையா? அல்லாஹ் நினைச்சா போட்டிருக்கலாம். அல்லாஹ் சொல்றா, வஹுஸ்ஸி இலைக்கி பிஜிதிஇ நஹ்லா, மரியமே நீ அந்த மரத்தோடைய கிளையில போய் நினைச்சீங்க குலுக்குங்க. துசாக்கி தஅலைக்கி ரதுபன் ஜனியா, அது உங்களுக்கு என்ன செய்யும்? நல்ல பழங்களை என்ன செய்யும்? கொட்டும். அல்லாஹ் நினைச்சிருந்தால் கர்ப்பிணியான பெண்ணு எந்த ஒரு ஆணோடைய தீண்டும் இல்லாமல் அல்லாஹ் என்ன செய்யறான்? குழந்தை உண்டாக வை உண்டாக்க வைத்த அல்லாவுக்கு பணத்தை கொடுக்கிறது, சாப்பாடை கொடுக்கிறது பெரிய விஷயமா? ஒரு ஒரு விஷயம் கிடையாது. அதனால என்ன சொல்றான்? மரியமே போங்க, போய் மரத்தோடைய கிளைகளை போய் குலுக்குங்க, அது உங்க என்ன செய்யும்? பணத்தை தரும். அதே போன்ற நூஹுடைய வரலாறு எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெள்ளத்தை அனுப்புறான். அல்லாஹ் நினைச்ச நூஹை என்ன செஞ்சுக்கலாம்? காப்பாத்திருக்கலாம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க போய் கப்பலை செய்யுங்க, கப்பலை செஞ்சு என்ன செஞ்சுக்கோங்க, உங்களை காப்பாற்றிக் கொள்ளுங்கள். அப்ப அன்பார்ந்தவர்களே, நாம் முதன்மையாக புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், தவக்குலை பொறுத்த வரைக்கும் உள்ளத்தால் உறுதி கொண்டால் மட்டும் போதாது, அதற்கு உண்டான முயற்சி என்ன செய்ய வேண்டும்? நாம் நம் புறத்திலிருந்து எடுக்க வேண்டும். இதுதான் தவக்குலுடைய உண்மையான ஒரு வரைவிலக்கணமாக இருந்து கொண்டிருக்கின்றது.
அவ்வாறாக இந்த அடிப்படையில் ஒரு நபர் உண்மையாக அல்லாஹ்வை தவக்குல் வைத்தால் இந்த உலகத்தில் வாழ்கின்ற பொழுது நமக்கு ஏற்படுகின்ற மிக பிரதானமான இரண்டு நோய்கள் நீங்கிவிடும். இரண்டு நோய் என்று சொன்னால், கடந்த காலத்தை நினைச்சு கவலைப்படுவது, வருங்காலத்தை நினைத்து பயப்படுவது. இன்றைக்கு பார்க்கின்றோமா இல்லையா? நம்மளுடைய எல்லா இடத்துலையும் இந்த விஷயம் இருக்கும். ஒன்று நடந்து முடிஞ்சிருக்கும், சார் இப்படி ஆகி போச்ச என்று கவலைப்படுவதும், வருங்காலத்துல என்ன ஆக போகுதோ என்று பயப்படுவதும் நம்மளுடைய எல்லா இடத்திலும் இருக்கின்றது. ஆனால் யார் அல்லாஹ்வை தவக்குல் வைக்கின்றாரோ அவருக்கு கடந்த காலம் நினைச்ச பயமும் வராது, வருங்காலத்தை நினைச்சு கவலையும் வராது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ. யார் அல்லாஹ்வை தவக்குல் வைக்கின்றார்களோ ஃபஹுவ ஹஸ்புஹ், அல்லாஹ் அவருக்கு போதுமானவன். இதற்கு மேல என்னங்க வேணும்? நமக்கு ஒரு கஷ்டம் ஏற்படுகின்ற பொழுது அவரே கூட இருக்கிறார், என் வாப்பா கூட இருக்கிறார் என்று என்ன வரும்? ஒரு தைரியம் வரும். இந்த இடத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், நீங்கள் அல்லாஹ்விடத்து உங்களுடைய காரியங்களை முழுக்க முழுக்க ஒப்படைத்தீங்கன்னு சொன்னால் அல்லாஹ் உங்களுக்கு போதுமானவராக இருக்கின்றான். பண்பாளர்களை இந்த விஷயத்தை நாம் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு போதுமானவராக இருக்கின்றான். அதாவது வரலாற்றை படிக்கின்ற பொழுது சஹாபாக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் முழுமையாக தவக்குல் வைத்த காரணத்தினால்தான் அவர்கள் கடந்த காலத்தை நினைச்ச பயப்படவே மாட்டாங்க. உதாரணமாக சொல்றோம்னு சொன்னால் உஹது போர்க்களம் நமக்கெல்லாம் தெரியும். உஹது போர்க்களத்தில் சஹாபாக்கள் கடுமையாக தாக்கப்படுகின்றார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பற்கள் உடையப்படுகின்றது. ஹம்சா ரலியல்லாஹு போன்ற பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இந்த போர்க்களத்தில் ஷஹீதாக மரணிக்கின்றார்கள். அப்போ உஹது போர்க்களம் முடிஞ்சிட்டு சஹாபாக்கள் எல்லாம் மதீனாவுக்கு திரும்பிக்கிட்டு இருக்கிறான். அப்படி திரும்புகின்ற பொழுது ஒரு நபர் வந்து சொல்றார், எங்க போய்கிட்டு இருக்கிறீங்க? எந்த கூட்டம் உங்களை தாக்கியதோ, எந்த கூட்டம் உங்களை கொலை செய்ததோ, எந்த கூட்டம் உங்களுடைய சகா உங்களுடைய சகாக்களை கொன்று குவித்ததோ அதே கூட்டம் இன்னும் நிறைய மக்களை திரண்டி திரட்டி கொண்டு உங்களை தாக்க வராங்க. நினைச்சு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை. அடிபட்டு இரத்த காயங்களோடு ஈட்டி குத்துப்பட்டு வெட்டப்பட்டு அந்த காயங்களோடு போர்க்களத்திலிருந்து திரும்பி போறாங்க. அப்போ ஒரு ஆளுங்க சொல்றாரு, எந்த கூட்டம் உங்களை கொன்றதோ, எந்த கூட்டம் உங்களை வெட்டியதோ அதே கூட்டம் இன்னும் ஆட்களை திரட்டி கொண்டு உங்களை கொல்ல வராங்க என்று சொல்லும் சொல் சொல்றாங்க. அல்லாஹ் அந்த வரலாற்றை குர்ஆனில் பதிவு செய்கின்றான். அல்லதீன காலஹுமுன் நாசு இன்ன நாஸ கத் ஜமஉ லக்கும், உங்களுக்கு எதிராக ஒரு கூட்டம் வருகின்றது என்பதாக சஹாபாக்களிடத்திலே சொல்லப்பட்ட போது ஃபஹ்ஷௌஹும் ஃபஸாதஹும் ஈமானா, என்ன வரணும்? ஒரு நேரத்துல பயம் வரணும், பீதி வரணும், அச்சம் வரணும். அல்லாஹ் சொல்றான் ஈமானா, அவர்கள் ஈமான் அதிகரித்தது, பயம் வரல, பயப்படல, ஈமான் அவர்களுக்கு அதிகரித்தது. ஃபகாலு வகாலு, அவர்கள் சொன்னார்கள், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன், அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன். அவர்கள் ஆயுதத்தை நம்பல, ஆற்றல் பலத்தை நம்பல, எண்ணிக்கை நம்பல, அல்லாஹ் முழுக்க முழுக்க நம்பினார்கள், அல்லாஹ்வை தவக்குல் வைத்தார்கள். நடந்தது என்ன? அல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுகின்றான். ஃபன்கலபு பினிஅமத்தின் மினல்லாஹ், அல்லாஹ்வுடைய நிஅமத்தை கொண்டு திரும்பினார்கள். வஃபதுல் லம் யம்சஸ்ஹும் சூ, அவர்கள் எந்த ஒரு தீங்கும் தொடவில்லை. அல்லாஹ்வை முழுக்க முழுக்க தவக்கல் வைத்தார்கள், கடந்த காலத்தில் கவலைப்படல, அல்லாஹ் அவர்களை செஞ்சான், எந்த ஒரு தீங்கும் இல்லாமல் பாதுகாத்தான். பண்பார்ந்தவர்களே, எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நாம் அல்லாஹ்வை முழுக்க முழுக்க தவக்கல் வைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நம்மை என்ன செஞ்சு விடுவான்? பாதுகாத்து விடுவான். ஆனால் இன்றைக்கு நம்மளோட தவக்குல் வைத்தாலும் நம்மளோட தவக்குல் எப்படி இருக்கும்னு சொன்னால் குறுகிய தவக்குலாக இருக்கும். அப்படின்னா என்ன? ஒரு விஷயம் சாத்தியமானதாக இருந்தால் என்ன செய்வோம்? அல்லாட்ட தவக்குல் வைப்போம், அல்லாட்ட கேட்போம். அப்படிதானா இல்லையா? இப்போ ஒரு பத்தாயிரம் தேவைப்படுது, ஏன் அல்லா பத்தாயிரம் தாயாள் அப்படின்னு கேட்டுருவோம். பத்து லட்சம் பத்து கோடின்னு சொன்னால் என்ன வந்துடும்? மனசு கேட்காது, எப்படி எப்படிங்க கிடைக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் நமக்கு வந்துடும். இப்போ டாக்டர் வந்து உங்களால் அவ்வளோதாங்க முடியாதுங்க, உங்களுக்கு உயிரோடைய கெப்பாசிட்டி இவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டாருன்னு சொன்னால் நம்ம என்ன செய்வோம்? அந்த இடத்துல மனம் வந்துடுவோம், அவ்வளோதான் என்னுடைய காலம் முடிஞ்சிருச்சு. வெறுமனையாக ஒரு மனிதனுடைய சொல்லை கேட்டுக்கொண்டு அற்ப மரணிக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய வாக்கை கொண்டு இணைஞ்சிருவோம், நாம் கவலையுற்று விடுவோம். அன்பார்ந்தவர்களே, அப்படியே தவக்குல் என்பது தவக்குலை பொறுத்த வரைக்கும் சாத்தியமற்றதாக இருந்தாலும் உலகத்தோட யதார்த்தத்திற்கு, உலகத்தோட இயற்கைக்கு அது சாத்தியமற்றதாக இருந்தாலும் அல்லாஹ் மீது உண்மையாக உறுதியாக உள்ளத்தால் உறுதி கொண்டால் அல்லாஹ் நடத்தி காண்பிப்பான். நபிமார்கள் அப்படிதான் வச்சாங்க. உதாரணமாக சொல்லணும்னு சொன்னால் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், ஜக்கரியா நபிக்கு ரொம்ப வருடங்களாக அல்லாஹ் அவருக்கு என்ன செய்யல, குழந்தை செல்வம் கொடுக்கல, ஒரு குழந்தையே கிடையாது. அப்படிப்பட்ட ஜக்கரியா நபி அல்லாஹ்ட்ட பிரார்த்திக்கிறாங்க, அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறாங்க. அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஜக்கரியாவுடைய துவாவை குர்ஆன்ல பதிவு செய்கின்றான். அவர் சொல்றாரு, இது நாதா ரப்பஹு நிதாஅன் ஹஃபியா, தன்னுடைய இறைவனை தாழ்ந்த குரல் அழை அழைக்கிறார். சொல்லிட்டு சொல்றார், துவா கேட்கிறார் அல்லாஹ்ட்ட. கால ரப்பி, இறைவா, இன்னி வஹனல் அதுமு மின்னி, என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனம் அடைஞ்சிருச்சு. வஸ்தஅல ரஅசு ஷைபா, என்னுடைய தலை எல்லாம் நரைச்சிருச்சு. திரும்ப சொல்றாரு, ஒயின்னி ஹிஃப்து அல் மவாலி மின் வராஇ வகானத் இம்ராஅத்தி ஆகிரா, என்னுடைய மனைவியோ மலடி ஆயிட்டா. மூன்று விஷயம் சொல்றார். என்னுடைய எலும்புகள் எல்லாம் பலகீனமே ஆயிடுச்சு, என்னுடைய தலைமுடிகள் எல்லாம் நரைச்சிருச்சு, என்னுடைய மனைவி மலடி ஆயிட்டா.
கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க, உலகத்தோட யதார்த்தத்திற்கு, உலகத்தோட இயற்கைக்கு இது போன்ற ஒரு தம்பதி தம்பதிக்கு இது போன்ற ஒரு நோய் இருந்துச்சுன்னால், இது போன்ற ஒரு குறைபாடு இருந்துச்சு சொன்னால் குழந்தை பிறக்குமா? குழந்தை பிறக்காது. அவருக்கே தெரியும், மலை மனைவி மலடி ஆயிட்டாங்க, மனைவியால் பெற்றெடுக்கக்கூடிய சக்தி கிடையாது என்ற இருந்த பிறகும் மூன்று குறைகளை அல்லாஹ்விடத்துல முன்னிறுத்திட்டு சொல்றாரு, யா அல்லாஹ் இந்த மூன்று குறைகள் எனக்கு இருக்கியா அல்லாஹ், எனக்கு குழந்தை தா யா அல்லாஹ், யா அல்லாஹ் எரி நீ வைரி துமின் வஹபிலி மில்லதுன்க வலியா, யா அல்லாஹ் எனக்கு குழந்தை தா யா அல்லாஹ். அன்பார்ந்தவர்களே, உண்மையாக உறுதியாக குறைகள் இருந்தாலும் அல்லாஹ்வை உண்மையாக தவக்குல் வைத்தார்கள். நடந்தது என்ன? அல்லாஹ் சொல்றான், யா ஜக்கரியா இன்னா நுபஷ்ஷிருக பிகுலாமின் இஸ்முஹு யஹ்யா. நாம் யஹ்யா என்ற ஒரு பெயருடைய ஒரு குழந்தை உனக்கு என்ன செய்கிறோம்? சுபச்செய்தியாக வழங்குகின்றோம். நினைச்சு பாருங்க, உலகத்துடைய யதார்த்தத்துக்கு முடியாது, கிடைக்காது. ஆனாலும் அல்லாஹ்வை உண்மையாக உறுதியாக தவக்குல் வைத்தார்கள், அல்லாஹ் நடத்தி காண்பித்தான். அப்ப இந்த உலகத்துடைய யதார்த்தத்திற்கு நடக்காது, கிடையாது, முடியாது, எல்லாம் நம்மளுடைய பலகீனங்கள். அல்லாஹ் யாரு? குன் ஃபயகுன், அவன் ஆகு என்று சொன்னால் ஆகிவிடும். அப்போ நாம் உண்மையாக சாத்தியமற்ற விஷயமாக இருந்தாலும் கூட அல்லாஹ் மீது உண்மையாக தவக்குல் வைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான்? அதை நடத்தி காண்பிப்பான். அதே போன்ற அன்பார்ந்தவர்களே, நம்மளிடத்தில் இந்த தவக்குல் விஷயத்தில் நாம் செய்யக்கூடிய தவறுகள் என்னன்னு சொன்னால், தவக்குலுடைய அந்த டாபிக்ல அந்த விஷயத்துல நாம் அல்லாஹ்வை தவக்குல் வைக்காமல், சிலர்கள் அல்லாஹ்வை தவக்குல் வைக்காமல் மனிதர்கள் என்ன செய்கிறாங்க? தவக்குல் வைக்கிறான். மரணிக்கக்கூடிய, மரணித்து போன, கபரில் வைக்கப்பட்ட, கபரில் வைக்கப்பட்ட ஒரு நபர்கிட்ட என்ன செய்றாங்க? காரியங்களை ஒப்படைக்கிறாங்க, அவங்கள்ட்ட போய் துவா கேட்கிறாங்க. அல்லாஹ் அழகா சொல்லி காட்டுகின்றான், அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வதவக்கல அலல் ஹய்யி அல்லதி லா யமூத், அல்லதி லா யமூத், என்றும் மரணிக்காத, மரணம் என்பதே கிடையாத நித்திய ஜீவனான அல்லாஹ்வை தவக்கல் வையுங்கள். இன்றைக்கு பார்க்கின்றோமா இல்லையா? சுப்ஹானல்லாஹ், மரணித்து போன கபரிலே அடக்கப்பட்ட மனிதனிடத்துல போய் என்ன செய்றாங்க? துவா கேட்கிறாங்க, அவருடைய காரியங்களை ஒப்படைக்கின்றார்கள். யார் அவர்கள்? நம்மளுடைய காரியங்களை நிறைவேற்றுவதற்கு, நம்மளுடைய துவாக்களை அங்கீகரிப்பதற்கு, நம்மளுடைய பாவங்களை மன்னிப்பதற்கு அவருக்கு எந்த ஒரு ஆற்றலும் கிடையாது. ஆனால் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், மரணம் என்பதே கிடையாது, நித்திய ஜீவனான அல்லாஹ்வை செய்யுங்கள், தவக்குல் வையுங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களை, இந்த தவக்குலை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ் அல்லாதவர் வைத்தோம் என்று சொன்னால் அது என்னது? ஷிர்க். அல்லாஹ் மன்னிக்காத பாவங்களை ஒன்றான ஷிர்காக தான் ஆகிவிடும். அன்பார்ந்தவர்களை, தவக்குலை பொறுத்த வரைக்கும் நாம் அல்லாஹ்விற்கு மட்டும் தான் என்ன செய்ய வேண்டும்? செலுத்த வேண்டும்.
அதே மாதிரி நம்மிடத்துல உள்ள இந்த தவக்குல் விஷயத்தில் வரக்கூடிய குறைபாடுகளில் ஒன்றுதான் நாட்களை, இடங்களை, காலத்தை மட்டும் நம்புவது. இன்றைக்கு பார்க்கின்றோமா இல்லையா? இந்த கிழமையில போனால் இதை இது பீட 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 நாளுங்க, இந்த மாசத்தை கல்யாணம் வைக்காதீங்க, இந்த இடத்துல போகாதீங்க, இங்கே போனீங்கன்னா உங்களுக்கு என்ன நடந்துரும், அபசகுனமாக ஆயிரும் என்பதாக சொல்லக்கூடிய நிலை இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, நபிகள் நாயகம் சொன்னார்கள், இதுவெல்லாம் ஐயாமுல் ஜாஹிலியா, அறியாமை காலம் வாழ்ந்த மக்கள் இருக்கிறாங்களா இல்லையா? இஸ்லாம் வருவதற்கு முன்னால் அவர்களிடத்தில் இந்த பழக்கம் இருந்தது. நபிகள் நாயகம் இதை தடுத்தார்கள், கண்டித்தார்கள். நபிகள் நாயகம் சொன்னாங்க, லா அதுவா வலா தீரா வலா ஹாமா வலா சஃபர். பறவை சஃபரும் கிடையாது, தொற்று நோய் கிடையாது, அதே போன்று சஃபர் மாதம் பீடை கிடையாது என்பதாக நபிகள் நாயகம் சொன்னார்கள். அப்போ இந்த காலத்தில் போனால் பரக்கத்து கிடைக்கும், இங்கே போனால் பரக்கத்து கிடைக்காது என்பதெல்லாம் நான் முடிவு செய்வது கிடையாது. எப்போ பரக்கத்து கிடைக்கும்? அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், வலவ் அன்ன அஹ்லல் குரா ஆமனு வத்தகௌ வத்தகு லஃபதஹ்னா அலைஹிம் பரகாத் மினஸ் ஸமாஇ வல் அர்த். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், அந்த ஊர்வாசிகள் மட்டும் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு இறையச்சமாக இருந்தார் என்று சொன்னால், தக்வா செய்தார் என்று சொன்னால், லஃபதஹ்னா பரகாத்தி மினஸ் ஸமாஇ வல் அர்த், நாம் அவர்களுக்கு வானத்திலிருந்தும் பூமியிலிருந்தும் பரக்கத் என்ற வாசலை திறந்து விடுகின்றோம். பரக்கத்தை பொறுத்த வரைக்கும் நாட்களை பொறுத்து கிடையாது, காலத்தை பொறுத்து கிடையாது, இடத்தை பொறுத்து கிடையாது. நாம் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை அஞ்சி வாழ்ந்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதன் மூலமாக என்ன செய்கின்றான், பரக்கத்தை ஏற்படுத்துகின்றான். அன்பார்ந்தவர்களே, நாம் அல்லாஹ்வை இவ்வாறாக உண்மையான முறையிலே அல்லாஹ்விற்கு மாத்திரம் உண்மையாக தவக்குல் என்ன செய்ய வேண்டும், வைக்க வைக்க வேண்டும். அவ்வாறு நாம் செய்தோம் என்று சொன்னால் இந்த தவக்குலின் மூலமாக நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கின்றது, பயன்கள் இருக்கின்றது. அதில் ஒரு பயன்கள்ல ஒன்றுதான் இந்த தவக்குலின் மூலமாக நாம் அல்லாஹுடைய நேசத்தை பெறலாம். யார் ஒருவர் அல்லாஹை உண்மையாக தவக்குல் வைக்கின்றார்களோ அல்லாஹ் அவரை நேசிக்கின்றான். அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னல்லாஹ யுஹிப்புல் முத்தவக்கிலீன். அல்லாஹ் தவக்குல் வைக்கக்கூடியவர்களை நேசிக்கக்கூடியவனாக இருக்கின்றான். இன்றைக்கு யார் யார் நேசத்தையெல்லாம் பெறுவதற்காக யார் யார் நேசத்தையெல்லாம் பெறுவதற்காக ஓடோடி போகின்றோம். அல்லாஹ் நேசம் வேண்டுமா? அதுல ஒரு காரணங்களை ஒன்றுதான் அல்லாஹ்வை தவக்குல் வைப்பது. அதே போன்று நாம் இந்த நம்முடைய வாழ்க்கையிலே தவக்குல் வைத்தோம் என்று சொன்னால் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு நற்பலன்கள் ஒன்றுதான் சொர்க்கத்தில் நாம் செல்லக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கும். ஒரு முறை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யதுகுலுல் ஜன்ன மின் உம்மத்தி சபஊன அல்ஃப பிகைரி ஹிசாப். எனது உம்மத்திலிருந்து மாத்திரம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்திலிருந்து மாத்திரம் எழுபதாயிரம் பேர்கள் கேள்வி கணக்கின்றி சொர்க்கம் செல்வார்கள். நினைச்சு பாருங்க, மறுமையில நம்ம எல்லாம் பயப்படுவதற்காக அல்லாஹ் கேள்வி கேட்போம் என்பதை பயப்படுறோமா இல்லையா? நபிகள் நாயகம் சொன்னார்கள், கேள்வி கணக்கே இல்லாமல் எனது சமுதாயத்திலிருந்து மாத்திரம் எழுபதாயிரம் பேர் போவாங்க. அப்ப சஹாபா மக்கள் யாருன்னு கேட்கும்போது நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஹுமுல்லதீன லா யஸ்தருகூன் வலா யதத்தையரூன் வலா யக்தஊன் வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். நான்கு பண்புகள். அவர்கள் சூடு போட்டுக் கொள்ள மாட்டார்கள், ஓதி பார்க்க மாட்டார்கள், அதை போன்று அவர்கள் பறவை சகுனம் பார்க்க மாட்டார்கள். வஅலா ரப்பிஹிம் யதவக்கலூன். நாலு நான்கு பண்புகள் ஒரு பண்பு, அவர்கள் முழுக்க முழுக்க அல்லாஹ்வை சார்ந்திருப்பார்கள். பண்பாளர்களே, நாம் அல்லாஹ்வை முழுக்க முழுக்க சார்ந்திருப்பதன் மூலமாக மறுமை நாளில் அல்லாஹ் ரபுல் ஆலமீனுடைய கேள்வி கணக்கே இல்லாமல் சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியம் என்ன செய்கின்றது, கிடைக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வை உண்மையாக உள்ளத்தால் உறுதியாக ச-, தவக்குல் வைக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்தது புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஅலா ஆலிஹி வஸல்லம தஸ்லீமன் கஸீரா. அன்பார்ந்தவர்களே, அதுபோன்று தவக்குல் வைப்பதன் மூலமாக நமக்கு கிடைக்கின்ற ஒரு நற்பலன்கள் ஒன்றுதான் ஷைத்தானுடைய தீங்கிருந்து ஷைத்தானுடைய ஆதிக்கத்திலிருந்து என்ன செய்கின்றது, பாதுகாப்பு கிடைக்கின்றது. அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான், இன்னஹு லைஸ லஹு சுல்தானு அலல்லதீன ஆமனு வ அலா ரப்பிஹிம் யதவக்கலூன். யார் அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு அவனை மட்டும் தவக்குல் வைக்கின்றார்களோ அவர்கள் மீது சைத்தானுக்கு எந்த ஒரு ஆதிக்கமும் கிடையாது. அப்ப நாம் உண்மையாக அல்லாஹ் தவக்குல் வைத்தோம் என்று சொன்னால் சைத்தான் நம்பி என்ன செய்ய முடியாது, ஆதிக்கம் செலுத்த முடியாது, அதிகாரம் செலுத்த முடியாது. நபிகள் நாயகம் சொல்லி காமிச்சாங்க, நீங்கள் வீட்டை வெளியே வெளியேறுகின்ற பொழுது இதா ஹரஜ ரஜுலு மின் பைத்திஹி சொல் வெளியேறுகின்ற பொழுது பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று யார் இந்த துவாவை ஓதி வெளியே போகின்றாரோ, நமக்கெல்லாம் பரிச்சயமான துவா தான், அந்த துவாவை ஓதி விட்டு யார் வெளியே செல்கின்றார்களோ யுகால் லஹு, அவருக்கு சொல்லப்படும் ஹுதி குஃபி உகி, நீங்கள் போதுமாக்கப்பட்டீர்கள், பாதுகாக்கப்பட்டீர்கள், நேரு கொடுக்கப்பட்டீர்கள். மூன்று விஷயம், ஹிதாயா, விகாயா, அது போன்று கிஃபாயா, மூன்று விஷயம் கிடைக்கின்றது. யார் வீட்டை விட்டு வெளியேறுகின்ற பொழுது இந்த துவாயை ஓதிவிட்டு செல்கின்றார்களோ அவருக்கு இந்த மூன்று விஷயம் கிடைக்கிறது.
ஃபயகூல் லஹு ஷைத்தானு ஆஹர், அப்படி ஒரு ஆள் சொல்லிட்டு வெளியே போனாருன்னு சொன்னால் சைத்தானுக்குள்ளே பேசிவிடுவாங்களாம், சைத்தானுக்குள்ளே பேசிவிடுவாங்களாம். கைஃபலக பிரஜுலின் கத ஹுதிய வ குஃபிய வ உக்கிய, போதுமாக்கப்பட்ட பாதுகாக்கப்பட்ட நேர்வழி கொடுக்கப்பட்ட ஒரு நபர்கிட்ட உனக்கு என்ன வேலை என்பதாக சைத்தானே சொல்லுவானாம். பண்பாண்டவர்களை, இன்றைக்கு நாம் வெளியேறுகின்ற பொழுது நம்மோடு நம்மை ஃபித்னாக்குள் ஆளாக்கக்கூடிய பல விஷயம் என்ன செய்யுது உலகத்தில் இருக்கின்றது. அதை விட்டும் நாம் பாதுகாக்கக்கூடிய, நம்மை அந்த விஷயத்துக்குள் ஆளாக்கக்கூடிய சைத்தானை விட்டும் பாதுகாப்பதற்கு இந்த துவா மிகவும் ஒரு துவா, நல்ல ஒரு துவாவாக இருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, வரக்கூடிய காலங்களில் முழுக்க முழுக்க அல்லாஹ் தவக்குல் வைக்குமாறும், அந்த தவக்குலை பொறுத்த வரைக்கும் அல்லாஹ்வுக்கு மாத்திரம் வைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாளை மறுமை நாளில் கேள்வி கணக்கின்றி கே சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தந்து புரிவாக என்ற பிரார்த்தனையுடன் ஜும்மாவுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.